இங்கே பாருங்க மக்களே, நான் காலிஃப்ளவரில் பகோடா போட்டிருக்கேன். மதியானம் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஓ கிளாக் இருக்குது போட்டிருக்கேன். காலிஃப்ளவர் பஜ்ஜி மாவு போட்டு உப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு செஞ்சுருக்கேன் பகோ பகோடை. பாருங்கள் மக்களே, இதுவும் என் என் மாமியார் எனக்கு சொல்லி கொடுத்தது. மிஸ்ஸஸ் ராணி மேரி ஞானசாமி என் மாமியார் சொல்லி கொடுத்தாங்க. ஆனாலும் சொல்லி கொடுத்தாங்க மீன்ஸ் அவங்க போடுவாங்க, நான் வேடிக்கை பார்த்துட்டு பக்கத்துலேயே நிற்பேன். எல்லாத்தையும் கட் பண்ணி கொடுத்துட்டு பக்கத்தில் தான் நிற்பேன், கழுவி கொடுத்துட்டு. ஆனால் எங்கள் மாமியார் தான் சமையல் கட்டுலாம் செய்வாங்க. எப்பயாவது எப்பயாவது முடியலைன்னா நான் ஒரு டைம் ரெண்டு டைம் செய்வேன். நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. மாமியார் is very goodness. போலீஸ்காரங்க பொண்டாட்டி இல்லையா, அதனால நல்லா பார்த்துக்கிட்டாங்க. ஒன்றும் குறை சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. நானாக தான் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். எனக்கு போட்ட நாற்பது பவுன் என் அக்காட்ட கொடுத்துட்டு அவள் கொடுக்க முடியாத எங்கள் வீட்டுக்காருக்கு எனக்கும் பிரச்சனை வந்து வெளிநாடு அனுப்பி இப்போ தற்செயலுக்காக நாங்கள் பிரிஞ்சு தான் இருக்கிறோம் மக்களே. ஆனாலும் எனக்கு என் குடும்பம் ரொம்ப பிடிக்கும், என் மாமியார் குடும்பம். அதனால் ஐயோ வீட்டுக்காரை மிஸ் பண்ணிட்டோமே, வாழ்க்கையை விட்டுட்டோமே இருக்குது. பட் ஆனால் நல்ல லைஃபு, நல்ல ஃப்யூச்சர், நல்ல வாழ்க்கை. அதுக்காக நான் இன்னொரு லைஃப் தேடிட்டு போகலாம் இல்லை. இன்னொரு லைஃப்லாம் ஃபஸ்ட்டு லைஃப்பை மறக்க முடியாது. இன்னொரு லைஃப்லாம் not at all. ஏன்னா என் மாமியாருக்கு இது இன்னொருத்தவங்க வர முடியுமா? என் மாமனாருக்கு இது இன்னொருத்தவங்க வர முடியுமா? புருஷனை விடுங்க, நகை காசு என்ன நல்லா மாமியார் நல்ல குட் கேரக்டர் சொல்லியிருப்பாங்க. மேக்ஸிமம் மாமியார் சொல்லியிருப்பாங்க, மாமனாரும் சொல்லியிருப்பாங்க. என் வீட்டுக்காரர் தான் புடிவாத, அவர் பண்ண முடிவு தானே, தாலி கட்டின ஆம்பளை செய்கிற முடிவு தானே எதா இருந்தாலும். என்னதான் அப்பா அம்மா சொன்னாலும் சொல்லினாலும் சொல்லி கொடுத்து போய் பாப்பாவை கூட்டு வான்னு சொன்னாலும் புருஷன் எடுக்கிற முடிவு தானே முக்கியம். வாழறவங்க தானே எடுக்கணும். சேர்ந்து வாழலாமா வாழலாம். என் மேலே மிஸ்டேக் இருக்கா, அவர் மேலே மிஸ்டேக் இருக்கான்னு அவங்கவுங்க மனசாட்சி பொறுத்தானே தெரியும். வெளிநாடு போயிட்டு வந்து என்னை ஒரு தடவை கூட வந்து வாமா ரூபி ஒரு வீட்டுக்கு வாசலில் நின்று கூட என்னை கூப்பிடல மக்களே. ஒரு குளத்தை எங்கள் ஊர் குளம் இருக்குது, அங்கே கூட கூப்பிட்டு வச்சு வா ரூபி நம்ம வீட்டுக்கு போவோம், நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம், நம்ம சேர்ந்து போராடுவோம், வாழ்க்கையை வாழ்ந்துவோம், நீனும் வேலைக்கு போ நானும் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்ல முடியல மக்களே. அவருக்கு வந்தார், அவருக்கு ஆசை கேட்டார், நான் கையை காட்டி விட்டேன், போனார் வந்தார், என்ன பிடிக்கலன்ட்டு தள்ளி இருக்காரு. வேறு என்ன பண்ணட்டும், அவங்களும் முடிஞ்ச வரைக்கும் வயசானவங்க சொல்லி பார்த்துருப்பாங்க, ஆனால் தம்பியும் சொல்லி பார்த்துருப்பாங்க. அவர் எடுத்த முடிவு இல்லையா. நம்ம என்னதான் பேசினாலும் அவங்க முடிவில் கான்ஃபிடண்ட்டாக இருக்கும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியல. சிலையாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஊமையாக இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம கலை இது என் மாமியாரோட ரெசிபி முட்டைக்கோஸ்.